செம்மொழி என மகுடம் சூட்டி முச்சங்கம் வளர்த்த மொழியாய் உலக மொழிகளின் தாயாய் சிறந்தே விளங்கும் தமிழே, உனக்கென் முதற்கண் வணக்கத்தை கூறி என் உரையை தொடங்குகிறேன். வாணிதாசன். வாணிதாசனின் இயற்கை சார்ந்த கவிதைகள் மற்றும் படைப்புகளை பற்றி உங்களிடம் ஒரு சில வார்த்தைகள் கூற வந்துள்ளேன். கவிஞர் எனும் வாணிதாசன் புதுவையை சேர்ந்த தமிழறிஞரும் கவிஞரும் ஆவார். தெலுங்கு மொழிக்காரரான இவரது மனமோ அன்னை தமிழை விரும்பத் தொடங்கியது. தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட இவர் பாவேந்தர் பாரதிதாசனிடம் தொடக்க கல்வி பயின்றார். அத்தொடக்க கல்வியே பாப்புனைவும் தமிழ் புணர்வுக்கும் தொடக்கமாயிற்று. அவர் தனது வழிகாட்டியும் குருவுமான பாரதிதாசனின் அடிச்சுவடுகளை பின்பற்றினார். மேலும் பாரம்பரிய மற்றும் நவீனமான பல கவிதைகளை எழுதினார். பாரதினால் இன்றடா பாட்டிசைத்து பாடடா என்பதே அவர் எழுதிய முதல் கவிதையாகும். கொள்கை பாடல்கள் மூலம் தன் கவிதைகளை கொழுந்துவிட செய்த வாணிதாசன் தமிழச்சி, கொடிமுல்லை, தொடுவானம் உள்ளிட்ட பொன்னேடுகளை தமிழ் உலகிற்கு வழங்கியுள்ளார். தமிழகத்தின் தாகூர் என்பவர் இயற்கை கவிதைகள் மூலம் இமய சிகரம் தொட்டவர். சுயமரியாதை கொள்கையில் பாரதிதாசனின் சீடனாக பவனி வந்தார் வாணிதாசன். அதாவது, நான் உண்டு நான் கற்ற தமிழுண்டு போதும், நல்லோர்கள் வல்லோர்கள் நற்றமிழை யாந்தோர், தேனுண்டு நான் வாழ்வேன் சீர் சிறப்பு வேண்டேன், தெருவெல்லாம் மாறாக புரண்டாலும் நாய்கள் தானுண்டு மகிழாதாம் நக்கி தான் பார்க்கும், சான்றோர்வாய் பொய்த்திடுமோ ஏமாற வேண்டாம், வானுண்டு கதிர்காலும் வெண்மதியாம் நானும் மடச்செயலை கண்டென்றும் வாயடங்க மாட்டேன் என்ற வரிகளே இவரின் அகத்தன்மைக்கு அகசான்றுகள் எனலாம். இவர் தம் பாடல்கள் சாகித்ய அகாடமி வெளியிட்ட தமிழ் கவிதை களஞ்சியம் என்ற நூலிலும் புது தமிழ் கவிமலர்கள் மற்றும் பற்பல தொகுப்பு நூல்களில் இடம்பெற்றுள்ளன. இவர் பிரெஞ்சு மொழியில் புலமை பெற்றவர். தமிழ் பிரெஞ்சு அகராதி என்ற நூலை வெளியிட்டுள்ளார். வாணிதாசனின் கவிதைகள் உலக புகழ் பெற்ற கவிஞர்களின் கவிதைகளுக்கு இணையானவை. ஆனால் இப்படிப்பட்ட இவரின் கவிதைகள் மக்களால் குறைந்து பேசப்பட்டவையாகும். வாணிதாசனின் படைப்புகள் இயற்கை வர்ணனைகளை சிறப்பு சேர்ப்பதனால் அனைவரும் இவரை வேர்ட்ஸ்வர்த் என்று புகழ்கின்றனர். ஓடையாட உள்ளம் தூண்டுதே, கல்லில் உருண்டு தவிழ்ந்து நெளிந்து பாயும் பாட இந்த ஓடை எந்த பள்ளி சென்று பயின்றதோடி, ஏடு போதே இதன் கவிஞர் ஈடு செய்ய போறதோடி, நன்சை புன்சைக்கு உணவையூட்டி நாட்டு மக்கள் வறுமையோட்டி கொஞ்சி குளவி கரையை வாட்டி குளிர்ந்த புல்லுக்கு இன்பம் சூட்டி நெஞ்சில் ஈரம் இல்லார் நாண நீளுழைப்பை கொடையை காட்டி செஞ்சோல் மாதார் வல்லை பாட்டின் சீர்ப்பு ஏற்ப முழவை மீட்டும் என்ற வரிகளை சொட்ட சொட்ட வர்ணித்துள்ளார் வாணிதாசன். வாணிதாசன் அவர்கள் ஆகஸ்ட் ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு அன்று மறைந்தார். வாணிதாசனுடைய தமிழ் தொண்டை பாராட்டி தமிழக அரசு அவரின் குடும்பத்திற்கு பத்தாயிரம் ரூபாய் பரிசு வழங்கி சிறப்பித்தலும் சிறப்புக்குரியதாகும். அவர் இந்த மண்ணை விட்டு மறைந்திருந்தாலும் அவரின் பாடல்கள் மற்றும் கவிதைகள் மூலம் இளைஞர்களின் மனதிலும் சிந்தனையிலும் வாழ்ந்து கொண்டுள்ளார். நன்றி.